ஒரு ஏழை பூனை பசியினால் குப்பையில் இருக்கிற பீட்சாவை எடுத்து சாப்பிட்டுட்ருக்கு. இதை பார்த்த பணக்கார பூனைகள்லாம் அதை பார்த்து சிரிக்குது. அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுகுது. கையில் காசே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி குப்பையை பொறுக்கி அதை காசாக்குது. காசாக்கி ஷூக்கு பாலிஷ்லாம் போடுது. போட்டு சம்பாதிக்குது. சம்பாதிச்ச காசையெல்லாம் சேர்த்து வைக்குது. அப்புறம் பெயிண்டிங் வேலைக்கெல்லாம் போகுது அந்த பூனை. கஷ்டப்பட்டு சம்பாதிக்குது, ஒவ்வொரு காசாக சேர்த்து வைக்குது. அப்புறம் ரொம்ப கஷ்டமான கட்டட வேலைக்கெல்லாம் போகுது. போய் சும்மா தூக்கி சம்பாதிச்சு இந்த காசையும் சேர்த்து வைக்குது. சேமித்த காசையெல்லாம் சே எண்ணி பார்க்குது. எண்ணி பார்த்து அந்த ட்ரெஸ் கடைக்கு போய் நல்லா அழகான ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்குது. கெத்தாக நடந்து வருது. இதை பார்த்த பணக்கார பூனையெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுது. தனக்கே சாப்பிட உணவு இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் தன்னோட இனத்துக்கே வந்து சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு அந்த பூனை உயர்ந்துச்சு..